அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதிமூ பதிமூணு ஆன்சர் கீ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொது தமிழ் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்க போகிறோம். பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக லீலைகளை அறிய அறியாதிருத்தல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கிணற்று தவளை போல. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் பி மலர் சேவடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெயர் சொல்லின் வகை அறிதல். கரியன் என்ற பெயர் சொல்லின் வகை அறிக. கரியன் அப்படிங்கிறதுக்கு பண்பு பெயர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஃபோர்த்து கொஸ்டின், நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் நகர நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம் அப்படிங்கிறதுக்கு இப்பாடல்களில் இடம்பெற்றுள்ள நடலைக்கு இணையான ஆங்கில சொல்லை எழுதுக. நடலை அப்படிங்கிறதுக்கு அப்ளிகேஷன் அஃப் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்ட், அப்ளிகேஷன். ஃபிஃப்த்து கொஸ்டின், பெயர் சொல்லின் வகை அறிதல். ஆதிரையன் என்ற பெயர் சொல்லின் வகை அறிக. ஆப்ஸ் ஆதிரையன் அப்படிங்கிறதுக்கு காலப்பெயர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், இழுக்குடைய அழி உற்று கோ லன்றே ஒழுக்கமுடையவர் வாய்ச்சொல். அப்படி அடிக்கோட்டு சொல்லுக்கு இணையான ஆங்கில பதினை தேர்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஸ்டாஃப். செவன்த் கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் பி இலக்கியா புத்தாடை அணிந்தாள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவிக்கா இயற்றிய பொதுமை வேடல் என்னும் நூலில் உள்ள பாகங்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ நானூற்று முப்பது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தளி இலக்கண குறிப்பு தருக. சொல்லிசை அளபெடை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட், தளி. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் எது? ஆப்ஷன் பி உழவு. உலகம் என்ற சொல் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் பி உழவு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அவன் கவிஞன் அல்லன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அவன் கவிஞன் அல்லன். நாணப்பச்சிலை என போற்றப்படும் மூலிகை. ஆப்ஷன் சி தூதுவளை. இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக. வினைத்தொகை சூழல் கழல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். வினைத்தொகைக்கு சூழல் கழல் அதான் கரெக்ட். கோடிட்ட இடத்தை நிரப்புக. தில்லையாடி வள்ளியம்மை டேஸ் நாட்டில் பிறந்தார். ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. பாவை பாடிய வாயால் கோவை படுக என்ற சொல்லை கேட்டு பாடப்பட்ட நூல் எது? திருக்கோவையார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பரணி இலக்கியத்திற்குரிய பா வகையை குறிப்பிடுக. ஆப்ஷன் டி கலித்தாழி தாழிசை. பதினேழாவது கொஸ்டின், பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் ரெண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருந்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. பொற்கொடி ஆய கலை அறுபத்து நான்கினையும் கற்றாள். இவ்வாக்கியம் எவ்வகை வினையைச் சார்ந்தது? தன்வினை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பத்தொன்பதாவது கொஸ்டின், பொருந்தாத தொடரை கண்டறிக. அஞ்சாமை துஞ்சாமை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. டுவெண்ட்டி கொஸ்டின், வினாவிற்கேற வினாவிற்குரிய விடையை எழுதுக. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறோம்? ஆப்ஷன் பி கல்வி வளர்ச்சி நாள். டுவெண்ட்டி ஒன், பெயர் சொல்லின் வகையை அறிக. நன்மை என்பது நன்மை என்பது பண்பு பெயர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டை செய்யுள் என்ற பாடத் தொடங்கிய புலவர் யார்? ஆப்ஷன் சி இளங்கோவை இளங்கோவடிகள். வினாவிற்குரிய விடையை எழுதுக. தமிழை ஆனால் வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநாயப் பாவாணர். ஆப்ஷன் டி தான் தேவநாயப் பாவாணர். டுவெண்ட்டி ஃபோர், கோடிட்ட இடத்தை நிரப்புக. நிகண்டுகளின் மிக பழமையானது சேந்தன் திவகாரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இருபத்தஞ்சாவது கொஸ்டின், பொருளறிந்து பொருள் சி பொருளறிந்து பொருத்துக. ஓ நீர் தாங்கும் பலகை, மா திருமகள், கா சோலை, தி கோபம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், முருகு பொருள் பொரு புறநானூறு பன்னிரண்டு முல்லை பானிரண்டு முல்லை. இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எது? சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உரிய விடையை தேர்க. அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? திருமூலர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொறுத்துக. ஆப்ஷன் ஏ தான் three four two one. Next question twenty nine, உரிய விடையை தேர்க. திருக்குறள்கள் நாற்பத்தாண்டுகள் படித்து சுவையை சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வருகை என்பதன் இலக்கண குறிப்பை தருக. ஆப்ஷன் டி வியங்கோள் வினைமுற்று. பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. பரணி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பரணி நூறு தா தாழிசைகள்.
பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பின்வரும் சொற்களுள் குற்றியலிகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி மடு. சித்துக்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் டி எட்டு. தேர்ட்டி ஃபைவ் அடியவ அடியவரையறை அறிந்து சரியான வரிசைப்படுத்துக. ஐங்குறு நூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தேர்ட்டி சிக்ஸ் தன்வினையை தேர்ந்து எழுதுக. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் ரெண்டில் உள்ள தொடர்களுடன் பொருந்தி கீழே உள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரியான விடையை தேர்வு செய்க. ஆயுடை அணிக அணிகன் கற்பம் ஐய நின்னருள் செய்ய தூய நல்லறனும் என்றிணையான தொடர்ந்து கற் காப்ப. இவ்வரிகளில் சீதை அழியாமல் காப்பாற்றியவை எவை? கற்பும் அறலும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வலன் என்ற சொல்லால் குறிக்கப்பட்டவன் யார்? சு சுயசப்பர் சூசப்பர். ஆப்ஷன் டி தான், சூசப்பர் தான் கரெக்டு. ஃபார்ட்டி கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள். ஆழி, ஆக்கழி, பவம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருத்தமான விடையை கண்டறிக. தமிழுக்கு கதி என்ற போற்றப்படும் நூல்கள் ராமாயணம், குறளும். ஆப்ஷன் சி தான். தமிழுக்கு கதி அப்படிங்கிறது ராமாயணம், குறளும். பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் ரெண்டில் உள்ள தொடர்களுடன் பொருந்திய குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. கண் வனப்பு அப்படிங்கிறது கண்ணோட்டம். என் வனப்பு அப்படிங்கிறது இத்துணையம். பண் வனப்பு அப்படிங்கிறது கேட்டர் நன்றல். கால் வனப்பு சொல் செல்லாமை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு ரெண்டு நாலு ஒன்று. ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வழிகாட்டுதல். Forty four C forty four sorry. ஐஞ்சிறு காப்பியம் இவற்றில் பொருந்தாத நூலை கண்டறி. ராவண காவியம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டில் உடனே பொருந்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. பொருந்தாத இணையை கண்டறிக. ஆப்ஷன் சி மிஸ்லை தவறான சொல். வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. ஆப்ஷன் ஃபார்ட்டி செவனுக்கு வாழ்த்துவோம் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் சி வாழ்த்து. பின்வரும் இரண்டிலும் பொருள் பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. வெய் சிலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
ஃபார்ட்டி நைன் சரியான பொருளை தருக. இந்து அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் ஏ நிலவு. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர் மு. வரததாசனார். மு. வரததாசனார். உரிய மரபு சொல்லை எழுதுக. மயில் அப்படிங்கிறது மயில் அகவும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வந்தான் என்னும் வினைமுற்று டேஸ் வினையடைப் பெயராய் வரும். ஆப்ஷன் சி வந்தவன். ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் டேஸ் முடிவது சிறப்பு. ஆப்ஷன் பி ஏகாரத்தில். தித்திக்கும் தொல்லை முத்தாய் தெள்ளாய் முதியின் கீழ்காணும் விடைகளிலே சரியான விடையே எது? எதுகையும் மோனையும் வந்து உள்ளன. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஃபிஃப்டி ஃபைவ் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தரகம் தரகம் திப்பம் தயல் தோடு தோடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருத்துக. புலவர் நூல். உமறுப்புலவர், கம்பர், திருத்தக்கதேவர், வீரமாமுனிவர். உமறுப்புலவர் வந்து முதுமொழி மாலை, கம்பர் அப்படிங்கிறது சிலை எழுபது, திருக்கத்தேவர் அப்படிங்கிறது நரி விருத்தம், வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. உறுமிடத் தூ தூதுவ உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. திருவிக்கா எந்த நாளிதழில் ஆசிரியராக பணியாற்றினார்? Option A Deshabhaktan. பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையடைப் பெயரை தேர்ந்தெடு. பொறு அப்படிங்கிறது ஆப்ஷன் டி பொறுத்தவர். அன்பர்க்குப் பணி செய்வதே உண்மைத் தொண்டு என கூறியவர் ஆப்ஷன் பி தாயும் தாயுமானவர். சிக்ஸ்டி ஒன் மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கு மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து இப்பாடலில் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுக. ஆப்ஷன் சி அடி இயப்பு. வினாவிற்குரிய விடையை எழுதுக. அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார்? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. கலையுரைத்து கற்பனையை நிலையெனக் கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடிப் போக என பாடியவர்? Option A Vallalar. Sixty four உரிய விடையை தேர்ந்தெடு தேர்ந்தெழுதுக. பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியவர் கூறுகிறார்? ஆப்ஷன் சி சொத்துரிமை.
திருவிக்கா பிறந்த உள்ளம் என்ற ஊர் தற்பொழுது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. தண்டலம். Option C correct. கோடிட்ட இடத்தை நிரப்புக. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு பெயர் option C Rani Mangammal. Sixty seven. உரிய விடையை எழுதுக. உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? ஆப்ஷன் சி பெரிய புராணம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆப்ஷன் பி வீடு வீண் விதி வீழ்ச்சி. எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. ஆப்ஷன் சி எடுத்து. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாள் என்பதற்கு டேஸ் என்பதன் பொருள் தொங்குதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வள்ளுவனை பெற்றதாற் பெற்றதை புகழ் வைகோமே பாடியவர் யார்? Option B Bharathidasan. விடைக்கேற்ற வினாவை தேர் தேர்க. அன்புள்ள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரனோம் உளரனாம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ எதனா எதனால் ஐவரானார்கள்? தமிழ் எழுத்துக்களில் ஓர் நல்ல சீர்திருத்தங்களை கொ கொணர்ந்தவர் யார்? Option B Veeramamunivar. Seventy four. இம்மென்னும் முன்னை எழு எழுநூறும் எண்ணூறும் அம்மென்றால் ஆயிரம் பாட்டும் பாடவல்ல ஆசுகவி யார்? ஆப்ஷன் ஏ காலம் காளமேக புலவர். தவறான கூற்றை தேர்வு செய்க. கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருத்தனை பொருத்து பொருந்துதல் கருத்தே. H S A Krishnapillai. Option C தான் கரெக்டு. பொறுத்துக. உ ஐ நோ தே. உ அப்படிங்கிறது ஊன், ஐ தலைவன், நோ துன்புறு, தே கடவுள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. எழுபத்தி ஏழாவது கொஸ்டின். பொறுத்துக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம், மணிமேகலை சீர்திருத்த காப்பியம், சீவக சிந்தாமணி வருவனை காப்பியம், குண்டலகேசி சொற்பொருட் காப்பியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின். சரஸ்வதி என்ற சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? ஆப்ஷன் பி வள்ளலார் கீரை. உரிய விடையை தேர்க. தமிழ் படித்தால் எது பெருகும்? ஆப்ஷன் சி அறம். நெக்ஸ்ட் கொஸ்டின். பொறுத்துக. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நடிப்பு செவ்வியும் இலக்கியச் செவ்வியும் ஒருகே ஒருங்கே அமைய பெற்ற காப்பியம் மனோன்மணியம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
எயிட்டி டூ, மருகி என்பதன் யாரை குறிக்கும்? மர்ஹி அப்படிங்கிறது யாரை குறிக்கும்னா மருமகள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது? குயில் பாட்டு. Option B correct. பாரதியின் படைப்பில் இசையின் பெருமையை எதை குறிக்கும்? பெருமை பேசும் நூல் எது அப்படின்னா பாரதியின் படைப்பில் இசையின் பெருமையை பேசும் நூல் எது அப்படின்னா குயில் பாட்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புது நெறி கண்ட புலவர் என்று போற்றப்பட்டவர்? Option A Ramalinga Adigalar. Option A தான் கரெக்டு. எண்பத்தஞ்சாவது கொஸ்டின், பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் ரெண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருந்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. அன்பிலார் அன்புடையார் அன்பு ஈனும் அன்பின் வலியது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் சி தொண்ணூற்றி ஆறு. பன்னாட்டு தமிழ் பன்னாட்டு தமிழப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் தேவாரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத எண்பத்தெட்டாவது கொஸ்டின், பொருந்தாத தொடரை கண்டறிக. தீதும் நன்றும் பிறர் தரை வாரர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொறுத்துக யாருடைய கூற்று? ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் கரெக்டு. அறுபத்தி மூணு தனி அடி அடியார் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆப்ஷன் சி பெரிய புராணம். பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றாரை கற்றோரை காமூறுவர் அப்படிங்கிறது பாம்பு அறியும் பாம்பின் கால். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், செழுங்கனி தீச்சுவையே என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. செழுங்கனி சுவை. முடங் முடுங்கினான் அப்படிங்கிறதுக்கு என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் ஆப்ஷன் சி நிறுத்தினான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வையக மெல்ல மேத்தன மேத்தன்றொழுதுமே என்ற புகழ்ச்சிக்குரிய மன்னன் யார்? Option D Pandian. சரியானவற்றை காண்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று ரெண்டு சரி.
உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்க கொக்க கூம்பும் பருவத்து. ஆப்ஷன் ஏ காத்திருத்தல். பெயர்ச்சொல்லின் வகையறிதல். சினப்பெயரை தேர்ந்து எழுதுக. ஆப்ஷன் பி மூக்கன். மனக்குகை இலக்கண குறிப்பை எழுதுக. ஆப்ஷன் சி உருவகம். இலக்கண குறிப்பறிதல். சான்று உளமனை தன்னழித்து உருவெனிற் பரிவுக்கேற்ற உருவெனில் இலக்கணம் தேர்ந்து எழுதுக. ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர். கீழ்காணும் தொடர்களின் எத்தொடர் சரியானது? சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. Thank you.